திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூருட்பட்ட பெருமாள்வலசு என்ற கிராமத்தில் மாரியம்மாள் கணவர் செல்லதுரை என்பவர் மதியம் 2 மணி அளவில் சடலத்துடன் காணப்பட்டார். தகவல் அறிந்த மூலனூர் காவலாய்வாளர் விஸ்வநாதன் அவர்களின் தலைமையில் விசாரணை மேற்கொள்ளப்பட்டதால் மாரியம்மாள் அவர்களின் மகன் ராஜகோபால் என்பவர் குடிபோதையில் தனது தாயை கத்தியால் கழுத்தறுத்து கொல்லப்பட்டதாக கூறியுள்ளார். மேலும் திருப்பூர் மாவட்டம் DSP Sureshkumar அவர்களின் மேற்பார்வையில் மூலனூர் காவலாய்வாளர் விவேகானந்தன் மற்றும் காவல் உதவி ஆய்வாளர் பாலமுருகன் அவர்களும் மோப்பநாய்கள் உதவியோடு கொலையாளி ராஜகோபாலை பிடித்து தாராபுரம் சப்ஜெயிலில் அடைத்து வைக்கப்பட்டுள்ளார். மேலும் இந்த கொலைக்கான காரணத்தை விசாரணை கண்டறிய விசாரணை மேற்கொள்ளப்படுகிறது. இறந்த மாரியம்மாவின் உடல் தாராபுரம் அரசு மருத்துவமனையில் உடல்கூறு ஆய்விற்காக கொண்டு செல்லப்பட்டுள்ளது.
இதான் அனுப்புகிறேன்.
செய்திகளை மீண்டும் காண நமது சூரியமலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.